ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோலத்தோட நாளை சூப்பராக தொடங்கலாம். இந்த நாள் வந்து இனிய நாளாக அமையட்டும். நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு போன வாரம் சண்டே அன்னைக்கு முஸ்லீம் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அங்கே நாங்கள் இது வரைக்கும் கல்யாணம் பார்த்தது இல்லைங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் முஸ்லீம் வீட்டு கல்யாணத்துக்கு போகிறோம். எப்போவுமே ரிசப்ஷன் தான் போவோம். நைட்டில் போயிட்டு ரிசப்ஷன் பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ போட்டு வந்தார். மா இவர் தான் மாப்பிள்ளையாம். ஆனால் பொண்ணு வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு மண்டபம் வச்சிடுறாங்க. ஆண்களுக்கு தனியாக மண்டபம், பெண்ணுக்கு தனியாக மண்டபம்னு ரெண்டு மண்டபம் வச்சிடுறாங்க. பெண்ணு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மண்டபத்துக்குள்ளே வந்து வாசப்படிக்கு உள் உள்ளே இருக்காங்க. இவர் வாசப்படிக்கு வெளியே நிற்கிறாரு. இவர் உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆடு இருக்குது. ஆடை பார்த்துட்டு இவங்க ஆண்கள் தான் ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்துட்டு இவர் வந்து உள்ளே போக பார்க்குறாரு. இப்போ பொண்ணு வந்து மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டை வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு அவரை பிடிச்சி தள்ளுறாங்க. அது என்ன விளையாட்டுன்னு தெரியல. பொண்ணை வந்து தூக்கி வச்சிட்டு இருக்காரு ஒருத்தர். மாப்பிள்ளைய வந்து ரெண்டு பேரையும் விளையாட்டு காமிக்கிறாங்க. அழகாக வந்து மாப்பிள்ளை முட்டி மோதி உள்ளே வராரு. உடனே இப்போ இவ யாருன்னு தெரியல, பொண்ணை தூக்கிட்டு இவங்க வந்து ரெண்டு மண்டபம் வச்சுருக்கிறதுனால பொண்ணுக்கு தனியாக மண்டபம், அது அவங்க அது உள்ள அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இவர் வந்து இவருக்கான மண்டபம் வந்து இங்கே வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இருக்கலாமா. ஆண்களுக்காக இருக்கிற மண்டபத்தில் நாங்களும் இதே மண்டபத்தில் தான் உட்காந்தோம். என்னென்னா பெண்ணுக்கான மண்டபத்தில் வந்து ஆண்கள் யாருமே போகல, வெறும் பெண்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அதனால் நாங்கள் இதே மண்டபத்தில் உட்காந்துருந்து இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெண்களுக்கான மண்டபம், வெறும் பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. இது ஆண்களுக்கானது. அந்த பெண்களுக்கு வ மூத்த வ வயதானவங்க வந்து அந்த மண்டபத்து உள்ள பொண்ணு கூட உட்காந்து அவங்க வந்து இந்த குரான் படிக்கிறாங்க. அவங்களுடைய விதிமுறைகளெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லி கல்யாணம் நடக்குது. ஆனால் ஆண் தனியாகவும் பெண் தனியாகவும் தான் திருமணமே நடக்குது. நிக்கான்னு சொல்கிறாங்க அவங்க. அவங்க பேசி முடிச்சுட்டு எல்லாரையும் நீங்கள் அப்படியே போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஆணும் பெண்ணும் பார்க்கவே கிடையாது. ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி தான் இருக்காங்க. ஆண்கள் இருக்கிற மண்டபத்தில் வந்து பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால, அதே மாதிரி சாப்பாடு சாப்பிட்ற இடம் கூட பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியாக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறமா நாங்கள் போய் கேட்டோம், என்னங்க பெண்களுக்கு தனியானா அப்போ நாங்கள் ரெண்டு பேருமா எப்படி சாப்பிட்றதுனா, ஆண்கள் உட்கார இடத்துல ரெண்டு பேருமா நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம எப்போவுமே ரிசப்ஷனில் போயிருக்கோம், அங்கே இதெல்லாம் கிடையாது. சரி, நாங்கள் இது அவங்க வந்து எல்லோரும் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சிட்டு வந்து நாங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து கிஃப்ட்டும் கொடுத்துட்டோம். கிஃப்ட்டு கொடுத்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு சாட் ஐட்டம் தான் போய் பார்த்தோம். அங்கே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஜூஸு, பாப்கார்ன், பானிபூரி என்னென்ன இருக்கோ எல்லா விதமான இருந்தது. ஓரளவுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டோம். ஏன்னா கல்யாணத்து ஆரம்பிக்க முன்னாடியே வந்து சாட் ஐட்டம் ஃபஸ்ட்டே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கல்யாணம் முடிச்சுட்டு அந்த மூத்தவர் அவங்க வந்து கல்யாணம் நிக்கா முடிஞ்சிடுச்சு, நீங்கள் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டுட்டு வந்த பிறகு தான் ஒவ்வொருத்தராக ஏறி அவங்கவுங்க பெண்ணுக்குரியவங்க பெண்ணுக்கிட்டேயும் ஆணுக்குரியவங்க ஆணுக்கிட்டேயும் கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நாங்களும் கிஃப்ட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பார்க்கவே கிடையாது.
பெண்கள் இருக்கிற இடத்துல பெண்கள் அவங்க எல்லாருமே செட்டாக இருக்கிறாங்க. ஆண்கள் இருக்கிற இடத்துல ஆண் பெண் ரெண்டு பேருமே இருந்தாங்க. சரின்னு போய் பார்த்து கிஃப்ட்டை கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா ரிசார்ட்டில் வந்து ரிசப்ஷன் வச்சாங்க. அந்த ரிசப்ஷனில் நம்ம எப்படி ரெண்டு பேரும் ஜோடியாக நின்று ரிசப்ஷன் பண்ணுவோமோ அதே மாதிரி இருந்தது. இந்த முஸ்லீம் வீட்டு கல்யாணம் எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கல்யாணம் ஃபஸ்ட்டு இப்போ தான், ரிசப்ஷன் வந்து நிறைய போயிருக்கோம். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.